வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் குமாரனாகிய சாலமோன் உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய சாட்சிகளையும் உம்முடைய கட்டளைகளையும் கைக்கொள்ளும்படிக்கும் இவைகள் எல்லாவற்றையும் செய்து நான் ஆயத்தம் பண்ணின இந்த அரமனையை கட்டும்படிக்கும் அவனுக்கு உத்தம இருதயத்தை தந்தருளும் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பெற்றோர்களின் ஜெபம் என்பதே. தாவீது ராஜா தன்னுடைய கடைசி நாட்களில் இஸ்ரவேலின் சபையாருக்கு முன்பதாக தேசத்தின் ஜனங்களுக்காகவும் தேசத்தை ஆளுகை செய்ய போகிற தனக்கு அடுத்த சாலமோனுக்காகவும் ஜெபம் பண்ணுகிறதை இங்கே காண்கிறோம். தனக்கு பின்னாக தேசத்தை ஆளுகை செய்ய போகிற தன்னுடைய மகனான சாலமோனுக்கு ஜெபம் பண்ணி தேவனுடைய கற்பனைகளையும் சாட்சிகளையும் கட்டளைகளையும் கடைபிடித்து அவன் தேசத்தை ஆளும்படியாகவும் தன்னுடைய நீண்ட நாள் கனவான தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படிக்கு கர்த்தர் தாமே உத்தம இருதயத்தை சாலமோனுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, பெற்றோர்களின் ஜெபம் முதலாவதாக தங்களுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய மார்க்கத்தில் பயபக்தி உள்ளவர்களாக நடக்க வேண்டும் என்பதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக தேவனுடைய ராஜ்யத்தின் பணிகளில் தங்களுடைய பிள்ளைகள் ஈடுபட்டு அதை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று இருக்க வேண்டும். தாவீதும் கூட தேவனுடைய ஆலயத்தை கட்ட அவன் விருப்பமுள்ளவனாக இருந்தாலும் கர்த்தர் அவனுக்கு அந்த அனுமதியை தராமல் சாலமோன் தான் அந்த ஆலயத்தை கட்டுவான் என்றார். சாலமோனும் தன்னுடைய தகப்பனின் கனவை நிறைவேற்றினார். அதே போல நாம் தேவனுடைய ஊழியத்திற்கென்று கண்ட தரிசனத்தை நம்முடைய பிள்ளைகள் வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும். கர்த்தர் தாமே நம்முடைய பிள்ளைகளை அவருடைய ஊழியங்களில் வல்லமையாக பயன்படுத்துவாராக. ஜீவனுள்ள தேவனே, இம்மட்டும் இதுவரையிலும் நீர் நடத்தின கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு நீர் அவர்களை வல்லமையாக பயன்படுத்துவீராக. உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமையடைவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.